வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. தமிழகத்தில் உள்ள மிகசிறந்த கோவை மாநகர காவல் துறையில் துப்பறியும் மோப்பநாய் பிரிவு பல எண்ணற்ற சாதனை விருதுகளை பெற்ற சிறந்த படைப்பிரிவு என்பது கோவை மாவட்ட காவல்துறைக்கு பெருமை பெற்று தந்தது என்றால் அவற்றிற்கு பயிற்சி அளிக்கும் காவலர்களுக்கும் அவர்களை ஒருங்கிணைக்கும் SSI அம்பலவாணன் அவர்களையும் சேரும். அதிலும் குறிப்பாக பெண் காவலர்களின் உத்தரவுகளை கேட்டு உடனே செயலாற்றும் நாய்களின் வேகத்தையும் திறன்களை பார்க்கும்போது மிகவும் வியப்பாக இருக்கிறது. இத்தனை பெருமை வாய்ந்த கோவை மாநகர மோப்ப நாய்கள் பயிற்சி மையத்திற்கு வண்ணப்பூச்சிகளாய் சிறகடித்து வந்தன போடிபாளையத்தில் உள்ள வேதாந்தா அகாடமி சேர்ந்த சின்னஞ்சிறு மழலைகள். அங்கு அவர்கள் மலர், மதனா, பப்பி மோப்ப நாய்களின் சாகசங்களை கண்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கைத்தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இது குறித்து பயிற்சி காவலர்களிடம் கேட்டபோது, ஒவ்வொரு மாதமும் பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நமது கோவை மாநகர காவல் மோப்ப நாய்களின் சாகசங்கள் பற்றியும், எப்படியெல்லாம் அது சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவோரை கண்டுபிடிக்கிறது என்பதையும் பள்ளி குழந்தைகளுக்கு செயல்முறை விளக்கமாக செய்து காண்பிக்கிறோம் என்றனர். மலர், மதனா, பப்பி மோப்ப நாய்களின் பயிற்சியாளர்களின் உத்தரவுகளை கேட்டு உடனே செயல்படும் வேகமும் அதன் திறமையும் கண்டு பள்ளி குழந்தைகள் மட்டுமல்லாமல் அவர்களை அழைத்து வந்த ஆசிரியர்களும் வியப்பில் மகிழ்ச்சியும் அடைந்தனர்.